இந்த எஸ் ஐ ஆர் பதிவு ப படிவம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு விழிப்புணர்வு தெரியாமல் இன்னும் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பாதியாக வந்து இன்னும் வந்து வீட்டிலே இருக்கிறாங்க. நிறைய ஃபார்ம் வந்து இன்ன வரைக்கும் ஃபுல்லாக பண்ணல அப்படிங்கிற மாதிரி பிஎல்ஓ எல்லாருமே வந்து என்ன செய்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, கீழக்கரையில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வந்து பூத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து இன்ன வரைக்கும் வந்து சரியான வந்து அவங்க வந்து ஆவணத்தை கொடுக்கல. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கிடையாது, ஒட்டுமொத்தமாக ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தடவை நம்ம வந்து பூத்து இந்த படிவத்தை வந்து நம்ம ஃபுல் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வாக்குகள் இருக்குங்கிறத என்ன செய்கிறாங்க, ஆணித்தரமாக சொல்கிறாங்க. அதனால் மக்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் கேம்ப் போட்டிருக்காங்க, சனி ஞாயிறு. இது வந்து சனி ஞாயிறு இந்த கேம்பை போட்டிருக்காங்க. இந்த கேம்புக்கு வந்து மக்கள் வந்து என்ன செய்யுங்க, முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்து யார் யாரெல்லாம் வந்து எஸ் ஐ ஆர் படிவங்கள் வந்து இன்னும் ஃபுல் படிவங்கள் ஃபுல் பண்ணாமல் இருக்கீங்களோ தயவு செய்து அந்தந்த பூத்தில் முகவர்கள் பிஎல்ஓ வந்து என்ன செய்கிறாங்க, ஃபுல் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட இதை செக் பண்ணியும் கொடுக்குறாங்க. அதனால் தயவுசெய்து இதை வந்து காலம் தாழ்த்தாமல் இன்னும் வந்து ந மிக நாட்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால் உடனடியாக அந்தந்த பூத்தில் சென்று உங்களுடைய வாக்காளருடைய படிவத்தை வந்து ஃபுல் பண்ணி அந்தந்த பிஎல்ஓட்ட கொடுக்குமாறு அந்த கீழக்கரையினுடைய பொதுமக்கள் சார்பாகவும் கீழக்கரை நகர் எஸ்டிபி கட்சி சார்பாகவும் என்ன செய்கிறேன், நான் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் சையது அசரஃப், பி கட்சியினுடைய நகரச் செயலாளர், கீழக்கரை.